ஹாய் வீவர்ஸ், நீங்கள் ஒரு ஆணாக இருந்தால் இந்த வீடியோ மிஸ் பண்ணாதீங்க. முக்கிய பெண்களை பற்றி முக்கியமான விடயங்களை ஒரு மோட்டிவேஷனாக இந்த வீடியோ உங்களுக்கு கொண்டு வருகிறது. எம்மை உருவாக்கியது ஒரு பெண், எமக்கு வாழ்வு கொடுத்தது ஒரு பெண், எமது சகோதரி ஒரு பெண், எமது மனைவி ஒரு பெண். ஆகவே பெண்கள் என்பவர்கள் ஆண்களை உருவாக்குபவர்கள், பெண்கள் என்பவர்கள் பெண்களையும் உருவாக்குபவர்கள். பெண்களின் முக்கியத்துவம் என்ன என்றுதான் இந்த வீடியோ ஒரு மோட்டிவேஷனை தருகின்றது. ஒரு தாய் என்பது இந்த உலகத்தில் மிகவும் சிறப்பான ஒரு அந்தஸ்து. அந்த அந்தஸ்து ஒரு பெண்ணிற்குத்தான் கிடைக்கின்றது. ஒரு ஆண் ஒரு தந்தையாகலாம், ஆனால் தாய் என்ற அந்தஸ்தை எந்த ஆணினாலும் அடையவே முடியாது. மகள், சகோதரி, மனைவி, தாய் என்பதற்கு எல்லாவற்றிற்கும் மேலாக ஒரு உற்ற நண்பியாக ஒரு பெண் உங்களுக்கு இருக்கலாம் அல்லவா? ஆகவே நீங்கள் எந்த பெண்ணுடன் பழகினாலும், நீங்கள் எந்த பெண்ணுடன் எவ்வாறு சிரித்து பழக முடியும், ஒரு ஜோக்காக பழக முடியும், ஒரு சந்தோஷமாக பழக முடியும். ஆனால் எப்பொழுதும் நினைத்து கொள்ளுங்கள், எனது எதிரே இருப்பவள் ஒரு பெண், அவள் வயதில் மூத்தவள் என்றால் எனது தாய், அவள் வயதில் சிறியவள் என்றால், மிகவும் சிறியவள் என்றால் எனது மகள், எனது வயதிற்கு ஏறத்தாழ சமமானவள் என்றால் எனது சகோதரி. இது எல்லாவற்றைக்கும் மேலாக இவள் எனது உற்ற நண்பி. இவ்வாறு நீங்கள் பழகும் எந்த ஒரு பெண்ணையும் நீங்கள் ஒரு ஆணாக இருந்தால் நினைத்து பாருங்கள், அவள் குறித்து எந்த ஒரு விரசமும் தோன்றாது. நீங்கள் கல்யாணம் கட்டியவராக இருக்கலாம், கட்டாதவராக இருக்கலாம், எவ்வாறு இருந்தாலும் உங்கள் மனைவி அல்லது நீங்கள் காதலிக்கும் பெண், இவர்களை தவிர மற்றவர்கள் எல்லோரையும் தாய், சகோதரி, மகள் அல்லது உற்ற நண்பி என்று நினைத்து பாருங்கள். இந்த நினைப்புகள் ஆண்களில் தோன்றினால் இந்த உலகத்தில் பெண்களுக்கு எதிராக ஏற்படுத்தப்படும் மிகப்பெரிய வன்முறைகள் தவிர்க்கப்படலாமாம். ஆண்களில் சிலர் பிறப்பிலேயே வக்கிர புத்தியுடன் பிறக்கிறார்களாம். அவர்களுக்கு சைக்காலஜிக்கலாக பெண்கள் மீது ஏதோ ஒரு வக்கிர புத்தி இருக்கின்றதாம். அதனால் தான் அடிக்கடி நாம் கேள்விப்படுகின்றோமே சகோதர சகோதரிகளே, சிறு பெண்கள் மீது பாலியல் கொடுமை. தந்தையே, எமது வாயினால் இதனை சொல்லவே கூசுகின்றது என்றாலும் தந்தையே மகளை, இவ்வாறு நாம் அடிக்கடி கேள்விப்படும் நியூஸ் இந்த வக்கிர புத்தி ஆண்களில் இருப்பதனால்தான், எல்லோரிலும் அல்ல, சிலரில். ஆகவே ஆண்களாக பிறந்த நாம், ஆண்களாக பிறந்த நீங்கள், உங்களுக்குள் கண்ணியம் இருக்கின்றது, உங்களுக்குள் உண்மையாகவே கண்ணியம் இருக்கின்றது. அந்த கண்ணியத்தை நீங்கள் வெளியில் காட்ட வேண்டிய சந்தர்ப்பம்தான் உங்களில் எதிரில் இருக்கும் ஒரு பெண், உங்கள் சகோதரி, உங்கள் மகள், உங்கள் தாய், எல்லாவற்றுக்கும் மேலாக உங்கள் உற்ற நண்பி என்று நினைத்து பாருங்கள். அவர்களை தவறாக நினைக்க தோன்றாது. நீங்கள் காதலிக்கும் பெண் உங்கள் மனைவி தவிர மற்ற எல்லோரும் உங்களுக்கு சகோதரியாக இருக்கலாம் தானே, மற்றும் உங்களுக்கு நண்பியாக இருக்கலாம் தானே. அது மாதிரி தான் நீங்கள் காதலிக்கும் பெண் மற்றும் உங்கள் மனைவி கூட உங்களுக்கு உற்ற நண்பியாக இருக்கலாம். ஏனென்றால் நட்பு என்பது ஆண் பெண் என்பதை அறியாது. நட்பு என்பதற்கு ஆண் பெண் என்ற பேதம் கிடையாது. அது எப்பொழுதும் மனசை தான் பார்க்கின்றது. ஆகவே உங்கள் வாழ்க்கை ஒரு பெண்ணுடன் நீங்கள் சரியான ஒரு நட்பினை பேணி வந்தீர்கள் என்றால் அவளது உடலை அது பார்க்காது, அவளது மனதை தான் அது பார்க்கும். ஆகவே ஆண்களாக பிறந்த நீங்கள் எந்த பெண்ணுடனும் பழகலாம், நன்றாக நட்புடன் பழகலாம். நட்பு என்பது உங்களுக்கு விரசத்திற்கு இட்டுச் செல்லாது. அது மாதிரியே தான் நீங்கள் அடிக்கடி பழகாத பெண் என்றாலும், நீங்கள் வீதியில் காணும் பெண் என்றாலும் இதே எண்ணத்தை நீங்கள் விதைக்கலாம் தானே. அங்கே செல்வது, அவளுடன் நான் ஒருபோதும் கதைத்ததில்லை என்றாலும் ஒரு உற்ற நண்பி செல்கிறாள், எனது சகோதரி செல்கிறாள், அல்லது எனது வயதில் மூத்தவள் என்றால் எனது தாய் செல்கிறாள், வயதில் மிக சிறியவள் என்றால் எனது மகள் செல்கிறாள் என்று பாதையில் செல்லும் ஒரு பெண்ணை கூட நாம் நினைத்து பார்க்கலாம் தானே ஆண்களாக இருந்தால். அப்படியானால் எமக்கு பெண்கள் மீது இருக்கும் அந்த ஏதோ ஒரு வக்கிர புத்தி ஒருபோதும் தோன்ற மாட்டாது. இதனால் ஆண்கள் தமது கண்ணியமானவர்கள், தமது கண்ணியத்தை மிக அழகாக பாதுகாத்து கொள்ளலாம். இது சிறுவர்கள் முதலே ஆண்களுக்கு சொல்லிக் கொடுக்கப்பட வேண்டிய பாடமாகும். இந்த பாடம் பாடசாலைகளில் இருந்தே கற்பிக்கப்பட வேண்டிய ஒன்றாகும். நாம் இவ்வாறானால் நீங்கள் ஆண்களாக இருந்து கொண்டு நீங்கள் கேட்கலாம், பெண்களில் இவ்வாறானவர்கள் இல்லையா, மோசமானவர்கள் இல்லையா, ஆண்களில் மட்டுமா இருக்கின்றார்கள் என்று. இது உண்மைதான், பெண்களிலும் இருக்கின்றார்கள். ஆனால் சதவீதத்தில் மிக மிக குறைவு. பெண்களில் ஆண்களை விரசமாக பார்ப்பவர்கள், ஆண்களை தப்பு செய்ய தூண்டுபவர்கள் மிகவும் குறைவு. ஆனால் ஆண்களில் அதிகம் என்பதுதான் இந்த சமூகத்தில் நடைபெறும் ஒன்று. ஏன் இயற்கையே இதைத்தானே தந்துள்ளது. இயற்கையிலேயே ஆண் மிருகங்கள் பெண் மிருகங்களை அவை தமது பாலியல் இச்சைக்காக ஆண் மிருகங்கள் தானே பயன்படுத்துகின்றன, பெண் மிருகங்கள் அல்லவே என்ற ஒரு தர்க்க ரீதியான கேள்வி உங்களுக்கு பிறக்கின்றதா? ஆம், இயற்கை மிருகங்களை பாருங்கள். மிருகங்களின் உலகில் என்ன இருக்கின்றது என்ற ஒரு சிறிய சிந்தனைக்கு நாம் செல்வோம். அங்கு மிருகங்களில் ஆண் மிருகம் அல்லது பறவைகளில் ஆண் பறவை அழகாக இருக்கும் பெண் பறவையை விட. ஒன்றுமே வேண்டாம், நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள் உங்கள் வீட்டில் வளரும் கோழி மற்றும் சேவலினை. சேவல்தான் அழகாக வளரும் அல்லவா? கோழியை விட மிகவும் அழகாக வளரும் அல்லவா? இது ஏன் பெண்கள் ஆண்களை, அதாவது இயற்கை விதைத்துள்ளது. நாம் மிருகங்கள் பறவைகளிலிருந்து பார்த்தோம் என்றால் பெண் விலங்கு ஆண் விலங்கை நாடிச் செல்ல வேண்டும் என்று அல்லவா? ஆண் விலங்கு, ஆனால் உண்மையில் ஆண் விலங்கு பெண் விலங்கை துரத்திச் செல்கின்றது, நாடிச் செல்லவில்லை, துரத்திச் செல்கின்றது. இதுவும் இயற்கைதான் அமைத்துள்ளது. ஆனால் ஆண் விலங்கை அழகாக படைத்ததும் அழகாக அமைத்துள்ளதும் இந்த இயற்கை அந்த ஆண் விலங்கை பெண் விலங்கு கவர வேண்டும், ஆண் விலங்கினால் கவரப்பட வேண்டும், தானாகவே கவரப்பட வேண்டும் என்பதற்காகத்தான். என்றாலும் ஆண் விலங்கு துரத்தி சென்ற போதிலும் ஆண் விலங்கினால் அது கவரப்பட்டுதான் அது இணங்க வேண்டும் என்பதற்காகத்தான். மனிதரில் எடுத்துக்கொண்டால், மனிதர்களில் எடுத்துக்கொண்டால் பெண்கள் அழகானவர்கள் ஆண்களை விட என்பது பொதுவான கருத்து. அது எப்படியாயினும் அது உண்மையாக இருக்கலாம். ஆனால் கட்டுமஸ்தானமாக, மிகவும் உயரமாக, மிகவும் திடகாத்திரமாக ஆண்கள் தான் வளர்கிறார்கள். இயற்கை அதைத்தான் அழகு என்று கொடுத்துள்ளது. ஆனால் பெண்கள் முகத்தில் ஆண்களை விட அழகாக இருக்கலாம், சாஃப்டாக இருக்கலாம், அது உண்மை. என்றாலும் கட்டுமஸ்தானம், திடகாத்திரம் மற்றும் உடல் ஆற்றல் இவற்றை ஆண்களுக்கு உடல் வலிமை இயற்கை அதிகமாக கொடுத்துள்ளது அல்லவா? இதற்கு எல்லாம் காரணம் என்ன? பெண் என்ற அந்த சாஃப்டான அவள் அந்த ஆண்களின் அந்த கட்டுமஸ்தான உடல் மற்றும் அந்த தோற்றம் இவற்றினால் கவரப்பட வேண்டும் என்பதற்காகத்தானே. எனவே இயற்கையே ஒரு பெண்ணும் ஒரு ஆணும் இணைந்து சந்ததிகளை பெருக்க வேண்டும் என்பதை விதைத்துள்ளது. என்றாலும் மனிதனும் மிகவும் வளர்ச்சி அடைந்த ஒரு விலங்கு என்ற வகையில் மனிதன் சமூகமாக வாழ்கின்றான். சமூகத்தில் பல சட்ட திட்டங்களை வகுத்துள்ளான். அந்த சட்ட திட்டங்களுக்கு அணுக உதாரணமாக முக்கியமாக எமது ஆசிய நாடுகளில், இலங்கை, இந்தியா போன்ற நாடுகளில் இவை கலாச்சாரம், சட்டத்திட்டங்கள் என்பவை மிகவும் உன்னிப்பாக பின்பற்றப்படுகின்றன. அவற்றை நாம் மதித்து வாழும் போது எமக்கு பிரச்சினைகள் குறைவு நண்பர்களே. எனவே ஆண்களாக இருக்கும் நீங்கள் பெண்களை நீங்கள் இவ்வாறு பார்க்க தொடங்கினால் இயல்பாகவே நீங்கள் சட்டத்திட்டங்களை மதிக்கத் தொடங்குவீர்கள். இயல்பாகவே பெண்களின் மீது உள்ள வக்கிர புத்தி உங்களில் இருந்து நீங்கிவிடும். ஏனென்றால் ஆண்கள் என்பவர்கள் இயற்கையாகவே பெண்களின் மீது கவரப்படுபவர்கள். பெண்கள் ஆண்களின் மீது கவரப்படுவதை விட பெண்கள் ஆண்களின் மீது கவரப்படுவதற்கு முக்கியமான பல காரணங்கள் இருக்கும். ஒன்று கட்டுமஸ்தானமான உடம்பு, அதனையும் தாண்டி அன்பு செலுத்தும் விதம், எவ்வாறு அவன் அன்பு செலுத்துகின்றான். அடுத்தது நகைச்சுவையான பாணி, அடுத்தது எவ்வளவு தூரம் தன்னை அந்த ஆண் கேர் பண்ணுகின்றான். இந்த விடயங்களை வைத்து கொண்டுதான் பெண்கள் ஆண்களை விரும்ப ஆரம்பிப்பார்கள். ஆனால் ஆண்களின் மனம் அவ்வாறு அல்ல. பெண் அழகாக இருக்கின்றாளா, அவளது உடல் தோற்றம் கவர்ச்சியாக இருக்கின்றதா, இதை வைத்து கொண்டு பெண்களை விரும்ப ஆரம்பிப்பார்கள். ஆகவே ஆண் மனம் எப்பொழுதும் பெண்ணின் உடம்பிற்கு ஆசைப்படும் என்பது இயற்கை. ஆனால் பெண் மனம் பெரும்பாலும் ஓரிருவரை தவிர, சில பெண்கள் ஆயிரத்தில் ஒருவர் இருக்கலாம், அவர்களை தவிர அனைத்து பெண்களின் மனமும் ஆண்களின் உடம்பிற்கு அல்ல ஆசைப்படுவது, ஆண்களின் மனதிற்கு, ஆண்களின் பழக்க வழக்கத்திற்கு, ஆண்களின் அன்பிற்கு. இதை சகோதரர்களாகிய நீங்கள் புரிந்து கொண்டால் எந்த பெண்ணையும் நீங்கள் வக்கிர புத்தியுடன் நோக்க மாட்டீர்கள். வக்கிர புத்தி என்று நாம் சொல்லுவது அவளது உடலிற்கு சட்டத்திட்டங்களை மீறி ஆசையை ஏற்படுத்துவது ஆகும். சட்டத்திட்டத்தின் ஊடாக அந்த ஆசை எமக்கு தோன்றினால், எமது மனைவியின் மீது, நாம் முறையாக மணந்த அந்த பெண்ணின் மீது தோன்றினால், அது எமது சட்டத்திட்டத்திற்கு கலாச்சாரத்திற்கு நாம் உட்பட்டு நாம் மேற்கொண்டால் அது ஓகே. அதுவும் மனைவியை கூட அவள் விருப்பமில்லாமல் தொடக்கூடாது என்பதுதான் இந்த சட்டத்திட்டங்கள், இந்த கலாச்சாரங்கள் எமக்கு கற்றுத்தரும் பாடமாகும். ஏனென்றால் ஆண்களாகிய உங்களுக்கு தெரியுமா, பெண்களின் உடல் எவ்வாறு வேலை செய்கின்றது, அவர்களது ஹோமோன் எவ்வாறு மாறுகின்றது என்று. அவர்களுக்கு மாதா மாதம் மாதவிடாய் என்பது ஏற்படும். அதன் மூலம் அவர்களது உடலில் நீங்கள் அனுபவிக்காத பல விதமான மாற்றங்களும் ஏற்படும். சில வேளை அது அவர்களுக்கு வேதனையாக இருக்கும். அந்த நேரம் அவர்கள் பாலியல் இச்சைகளிலிருந்து எப்பொழுதும் நீங்கி இருக்கத்தான் முயல்வார்கள். எனவே உங்கள் மனைவி என்றாலும் நீங்கள் இதனை புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாகத்தான் ஒரு பெண் தாயான பிறகு அவளது கவனம் குழந்தை மீதுதான் அதிகமாக திரும்பும், கணவனை விட, ஏனைய ஆண்களை விட. ஏனென்றால் இது இயற்கை ஒரு பெண் என்பதற்கு தந்த அந்த வரப்பிரசாதமாகும். மற்றும் குழந்தை பிறந்தவுடன் அவளது ஹோமோன் நிறைய சேஞ்ச் ஆகும், உடலில் உள்ள ஹோமோன். எனவே அவள் எப்பொழுதும் டிப்ரெஷனாக இருக்கக்கூட கூடும். டிப்ரெஷன் என்பது பெரும்பாலும் தாயானவர்களுக்கு, குழந்தை பெற்ற முதலாவது அல்லது இரண்டாவது குழந்தையை பெற்றவர்களுக்கு டிப்ரெஷன் பெரும்பாலும் தோன்றுகின்றது. இதனை கணவர்களாக இருக்கும் ஆண்களாகிய நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே பெண்களின் உடலில் நாம் அந்த உடலை பார்த்து ரசிக்கும் அந்த உடலில் உள்ளே என்னென்ன பிரச்சனைகள் உண்டு, அந்த மனதின் உள்ளே என்னென்ன பிரச்சனைகள் உண்டு என்று சரியாக அறிந்து கொள்ளும் ஆண்தான் உண்மையான ஆண். அது மனைவியாக இருக்கலாம், சகோதரியாக இருக்கலாம், தாயாக இருக்கலாம், மகளாக இருக்கலாம். அவள் ஒரு பெண் என்பது அந்த உடலில் மாற்றங்கள், அவளது சிந்தனை போக்குகள் என்பது ஆண்களை விட வித்தியாசம் என்பதை நீங்கள் எப்பொழுதும் மனதில் நிறுத்திக் கொள்ளுங்கள். இதனால் தான் நாம் ஏற்கனவே கூறினோம், எல்லாவற்றையும் விட நட்பு என்பது மிகவும் தூயது. எந்த ஒரு பெண்ணுடனும் ஒரு தூய நண்பியாக பழகி பாருங்கள், விரசம் என்பது தோன்றவே தோன்றாது நண்பர்களே. ஆகவே இந்த Motivation video ஆண்களாகிய உங்களுக்கு ஒரு பெண்கள் குறித்த எவ்வாறு பார்வையை செலுத்த வேண்டும், அதனால் நீங்கள் கண்ணியமானவர்களாக எப்பொழுதும் எவ்வாறு தோற்றமளிக்க முடியும், உங்களது நிம்மதியை எவ்வாறு கட்டிக்காக்க முடியும் போன்ற விவரங்களை மோட்டிவேஷனாக கொண்டு வந்தது. ஆனால் இது ஆண்களுக்கு மட்டுமல்ல, பெண்களுக்கும் இது மிகவும் சிறப்பான வீடியோவாக அமைந்திருக்கும் என்று நாம் நம்புகிறோம். தொடர்ந்தும் இவ்வாறான Motivation வீடியோக்களை நாம் உங்களுக்கு வழங்க தயாராகவே உள்ளோம். எனவே இந்த சேனலிற்கு யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எமது வீடியோக்களை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்தும் இவ்வாறான வீடியோக்களை எதிர்பாருங்க.